இன்றைக்கு 2000 வருடங்களுக்கு முன்பே இந்த ஆலயம் தோன்றியது. இலங்கை மட்டுமல்ல, சர்வ தேசங்களிலும் இருக்கின்ற சகல அடியார்களுக்கும் அங்கே அருளாட்சி புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
வணக்கம் உறவுகளே, உலக பிரசித்தி வாய்ந்த நயினாதீவு நாகபூசணி அம்மனுடைய விசேட கருட சர்ப்ப பூசையை பார்ப்பதற்காக எல்லா இடங்களிலிருந்தும் பக்தாடியார்கள் வருகை தந்து வந்திருப்பதை காண முடிகிறது. அத்தோடு இங்கு அறங்காவலர் சபையிடம் இந்த ஆலயத்தினுடைய தொன்மை அற்புதங்கள் பற்றி இந்த வீடியோவில் பதிவிடுறேன். முக்கியமாக கருட சர்ப்ப பூசையை காண்பிப்பதோடு அங்கு கருடன் வானில் வட்டமிடுவதையும் காண்பிக்கிறேன்.
காயத்ரி வியாகிருதி நிசேவிதா தத்வா சத்வஜகோசாந்தரஸ்திதா நிஸ்ஸீகமகிமாணிக்க யோகமா மதசாலினி மதப்பூரவிருத்தாப்தி வடபாலயகண்டபூः சந்தனத்ரவிதவத்யாங்கி சாம்பேய குசுமப்ரியா குசலா கோமலாகாரா குருகுண்டா குலேஸ்வரி குலகுண்டாலயா கௌல மாட்டதத்பர சேவிதா குமாரகணநாதா அம்பா துஷ்டி புஷ்டி மதத்ரிதிः சாந்தி ஸ்வஸ்தி மதீகாந்தி நந்தினி விக்னாசினி தேஜோவதி த்ரிநயனா லோலா வலயா கலவாசினி முகி நளினி சோபனா சுரநாதிகா காலகந்தி காந்தி மதுசூதனி சூக்ஷ்மரூபிணி வஜ்ரேஸ்வரி வாமதேவி வயோவஸ்தாவர்ஜிதா சித்தேஸ்வரி சித்தவித்யா சுந்தமாதா யசஸ்வினி விசுத்தி சக்கலயா ரக்தவர்ணாகலோச்சனா खट्वाङ्गादिप्रकरणापदने चक्राङ्गदा பாயசான்ன பிரியா ஸ்வஸ்தா வசலோக பயங்கரி அமிர்தாதி மகாசத்வ சந்திரதாடா உடைங்க. பாயசான்ன பிரியா ஸ்வஸ்தா வசலோக பயங்கரி அமிர்தா டாகினீஸ்வரி அநாகதா
நான்
பாயசான்ன பிரியா அமிர்தாதி மகாதாகினீஸ்வரி அநாகதா வதனத்ரயா வம்சோத்பலா புஷ்பமாலா காலராத்ரியா மகாவீரேந்திரவரதா ராகிண்யம்பாசுரி மணிபூரா வஜ்ராதிவியாதி மாமிச சர்வவியாதி பிரசமதி சர்வ அண்ணா சர்வவியாதி பிரசமதி சர்வ புத்தி நிவாரணே அண்ணா அக்ரகண்யா சந்தரூபா கலிகல்மஷநாசினி காத்யாயினி காலராத்யாயினி தாம்பூல பூர்ண அந்த ஓடியல்.
சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முத்தி கொடுப்பன மொத்திரண்டு வந்தித்து நின்ற பலவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்புரை அணிந்தாடும் ஐயாறன் அடித்தளமே.
ஓம் கருடராஜாய நம, சர்ப்பராஜாய நம. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகீஷாः. ஓம் பிராமணேभ्यः சுபம் அஸ்து நித்யம்.
அலைகடல் தாண்டி அம்பிகையினுடைய தரிசனத்திற்காக நயினாதீவு என்று சொல்லப்படுகின்ற இந்த புண்ணிய பூமிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்னையினுடைய அடியார்களே, இந்த ஆலயத்திலே கடந்த 25 வருடங்களாக பரம்பரை அறங்காவலர்களுடைய தொடர்ச்சியாக இரகுநாதர் சரவணமுத்து உடையாருடைய பரம்பரையிலே குமாரவேலு சரவணபவானந்தன் ஆகிய நான் கடந்த 25 வருடங்களாக இந்த ஆலயத்திலே பணிபுரிந்து வருகின்றேன். அம்பாளுடைய அருட்கடல் இன்றைக்கு 2000 வருடங்களுக்கு முன்பே இந்த ஆலயம் தோன்றியது என்பது இந்த வரலாற்று சான்றுகளோடு மெய்ப்பிக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்திலே மூலமூர்த்தியாக விளங்குபவள் நாகபூஷணி என்று நாங்கள் அழைக்கின்ற நாக வழிபாட்டு சின்னமாக அமைந்திருக்கின்ற ஒரு புராதன சுயம்புமூர்த்தமாக இருக்கின்ற ஒரு நாகக்கல். இந்த நாகக்கல் ஆரம்பத்திலே 5 தலைகளோடு கூடி இந்த ஆலயத்திலே இருந்து இலங்கை மட்டுமல்ல சர்வ தேசங்களிலும் இருக்கின்ற சகல அடியார்களுக்கும் அங்கே அருளாட்சி புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நாகபூஷணி அம்மன், நாகம்மாள் என்று பல பெயர்களாலே அழைக்கப்படுகின்ற இந்த புண்ணிய பூமியிலே மூலமூர்த்தியாக விளங்குகின்ற அந்த சுயம்பு மூர்த்தம் நாக கல்லுக்கு முன்னாலே நான் ஏற்கனவே சொன்னது போல 5 தலையோடு இருந்தது என்று சொன்னேன். இப்பொழுது அது 7 தலையாக மேலும் 2 தலைகள் புடைக்கப்பட்டு 7 தலைகளாக அந்த சுயம்பு மூர்த்தமாக மூலஸ்தானத்திலே காட்சி கொடுக்கின்ற அந்த அற்புதமான அதிசயமான காட்சிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த நாக வழிபாட்டுக்கு கற்களுக்கு முன்னாலே அங்கே சுயம்பு மூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்திரனாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட அங்கே நாங்கள் டெராகோட்டாஸ் என்று இந்து நாகரிகத்திலே கற்கின்ற பொழுது டெராகோட்டாஸ் என்று நாங்கள் சொல்லுகின்ற அந்த மண் சுதைகளினாலே ஆக்கப்பட்ட இந்திரனாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு பெண் தெய்வ உருவம் அந்த சுயம்பு மூர்த்தத்துக்கு முன்னாலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுயம்பு மூர்த்தமாக நாக வழிபாட்டுக்கு முன்னாலே அமைந்திருக்கின்ற அந்த பெண் தெய்வ உருவம் மண் சுதையினாலே ஆக்கப்பட்டு அங்கே காட்சி கொடுத்திருக்கிறது. இந்த பெண் தெய்வம் இந்திரனாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு வரலாறு இந்த ஆலயத்தோடு பின்னி பிணைந்திருக்கின்றது. அர்ச்சுனன், இந்திரன் ஆகியோர் இந்த ஆலயத்திலே வழிபட்டார்கள் என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய காணிக்கு பேரே பப்பரவன் சல்லி என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இது அர்ச்சுனனோடு மகாபாரதத்திலே அங்கே நாங்கள் அர்ச்சுனனை பார்க்கின்ற பொழுது அந்த வரலாற்றோடு அவன் இங்கே நாக கன்னிகையை மணந்து இங்கே இந்த ஆலயத்தை தரிசித்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். மேலும் நாகன் கருடன் என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாட்டுகளோடு இருக்கின்ற இந்த ஆலயத்தினுடைய வடக்கு பாகத்திலே அமைந்திருக்கின்ற அய்யனார் ஆலயத்திற்கு அருகிலே நாகக்கல் என்று சொல்லுகின்ற ஒரு நாக சிகரமும் கருடக்கல் என்று சொல்லுகின்ற கருட சிகரமும் அங்கே அமைந்திருக்கின்றது. இந்த இரண்டு சிகரங்களும் இந்த அம்பாளனுடைய ஆலயத்திற்கு பெருமை சேர்க்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றோடு இந்த நாகம் எவ்வாறு பின்னி பிணைந்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அக்காலத்திலே பிரிட்டிஷாருடைய, அதாவது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே பாஸ்போர்ட் இல்லாமல் இலங்கை இந்தியாவிற்கு சென்று வர முடியும். அத்தகைய ஒரு போக்குவரத்து வசதிகள் நிறைந்த ஒரு காலத்திலே இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஊர்காவற்றுறை துறைமுகத்திற்கு அப்பொழுது வர்த்தகம் செய்வதற்காக பெரிய மச்சுவா என்று சொல்லுகின்ற பெரிய படகுகளிலே அக்காலத்தில் வந்து இறங்குவார்கள். அவ்வாறு இந்த ஊர்காவற்றுறை துறைமுகத்துக்கு வந்து சென்று திரும்பிக் கொண்டிருந்த ஒரு பெரு வணிகன் இந்த நாக சமுத்திரத்திலே ஒரு நாகபாம்பு தன்னுடைய வாயிலே ஒரு பூவை கவ்விக்கொண்டு வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை கண்டு அவன் அதிசயத்திருக்கின்றான். அப்பொழுது அந்த நாகத்தை அந்த பிடித்து சாப்பிடுவதற்காக மேலே வானத்திலே கருட பகவான் அங்கே வட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருட பகவானுடைய அந்த வட்டமிட்ட தன்மையினாலே நாகம் பயந்து போய் அங்கே சமுத்திரத்திலே இருந்த ஒரு கல்லிலே சுற்றி கொண்டது. அப்பொழுது இந்த காட்சியை கண்ட வணிகன் அதிசயித்து அந்த நாகத்தை காப்பாற்றுவதற்காக கருட பகவானை மனதினாலே பிரார்த்தித்து இந்த நாகத்தை அந்த பூவை கொண்டு சென்று அன்னையை வழிபடுவதற்கு இடம் கொடுக்குமாறு அவன் வேண்டுகின்றான். அப்பொழுது அந்த நாக சர்ப்பத்திற்கு முன்னாலே ஒரு அசரீரியாக ஒரு வார்த்தை கேட்கின்றது. உன்னுடைய படகிலே இருக்கின்ற அத்தனை இந்த திரவியங்களையும் இந்த கடற்கரையிலே இருக்கின்ற நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்கு நீ காணிக்கையாக செலுத்துவதாக இருந்தால் நான் இந்த நாகத்தை அதனுடைய வழியிலே விட்டு செல்கின்றேன் என்று ஒரு அசரீரி கிடைக்கின்றது. இந்த அசரீரியை கேட்ட அந்த வணிகன் உடனே தன்னுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய அந்த படகிலே வந்த சிப்பாய்களோடு வந்து அந்த எல்லா பொருட்களையும் இந்த நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கு அர்ப்பணித்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் தன்னுடைய பாரத தேசத்திற்கு சென்று தன்னுடைய மனைவிக்கு நடந்த விஷயங்களை கூறுகின்றான். அப்பொழுது மனைவியானவள் கேட்கின்றாள், அப்பா, நீங்கள் இவ்வளவு திரவியங்களையும் கொண்டு இலங்கைக்கு சென்றீர்கள், அங்கே இருந்து ஒரு பொருளையும் கொண்டு வரவில்லையே, வெறுங்கையோடு வந்திருக்கிறீர்களே, என்ன இந்த வர்த்தகம் இதுதானா என்று அங்கே மனைவி அங்கே ஏளனமாக சிரிக்கின்றார். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், அம்மா, இப்படியாக இந்த சமுத்திரத்திலே நடந்த அந்த அற்புத காட்சியை அதிசயத்தினை தன்னுடைய மனைவிக்கு விளக்குகின்றார். இந்த அற்புதமான காட்சியை தன் மனக்கண்ணினாலே கண்டு அதை ரசித்த அந்த வர்த்தகனுடைய மனைவி அன்று இரவு இருவரும் இரவு உணவு அருந்திவிட்டு தங்களுடைய வீட்டிலே தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அந்த இடத்திலே ஒரு சுவாமி அறை என்று நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே வைத்திருக்கின்ற அறையிலே மிக பிரகாசமான ஒரு ஒளிப்பிரவாகம் அங்கே தோன்றுகின்றது. அந்த ஒளிப்பிரவாகத்தை கண்டு தரிசித்து அதிசயப்பட்ட அந்த இருவரும் அந்த தங்களுடைய அறையிலே சென்று பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய நாக ரத்தினக்கல் அந்த சுவாமி படத்துக்கு முன்னாலே இருக்க கண்டு அந்த கல்லை எடுத்து அதிசயித்து அவர்கள் அன்னையினுடைய அந்த திருவருளை பிரார்த்திக்கின்றார்கள். இவ்வாறு அந்த பிரார்த்தனையின் மூலம் அவர்கள் கண்டு களித்து இந்த ஆலயத்தை வந்து தரிசிக்க வேண்டும், ஆலயத்தினுடைய பெருமைகளை உலகறிய செய்ய வேண்டும் என்று நினைத்து அங்கே இருந்து ஒரு பூசகர், பட்டர் என்று சொல்கின்ற ஒரு பூசகரை இந்த ஆலயத்திற்கு நியமித்து இங்கே கொண்டு வந்து இந்த ஆலயத்தை அங்கே கட்டி அணைத்து கொண்டிருந்த ராமலிங்க ராமச்சந்திரருடைய உதவியோடு இந்த ஆலயத்தை பெரிதாக கட்டி செப்பனிட்டார்கள். இவ்வாறு இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் பேணப்பட்டு வருகின்ற பொழுது நாக வழிபாட்டோடு பின்னி பிணைந்து இது நாகபூஷணி அம்மன் ஆலயம் என்று அழைக்கப்படுவதற்கு இதுவே காரணம் என்று கூறி 2000 ஆண்டுகளுக்கு முன்னமே இந்த ஆலயம் இவ்வாறு பிரசித்தி பெற்று விளங்குவதோடு இந்த இலங்கை மட்டுமல்ல சர்வ தேசத்தில் இருந்து வருகின்ற அடியவர்கள் எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வந்து அலைகடல் தாண்டி வருகின்ற, கடல் தாண்டி வருகின்ற ஒரு நேர்த்தி ஆலயமாக நயினாதீவு இருக்கின்றது என்றும் அவர்கள் வேண்டிய வரங்களை அம்பாள் அருள்கின்றாள் என்று இந்த இடத்திலே கூறி, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் செவடி கோமளமே கொன்றை சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் புந்தி என்னாலும் பொருந்துதவே என்று அபிராமி பட்டருடைய அந்த அபிராமி அந்தாதியை நினைந்து அம்பிகை அடியார்களுக்கு எல்லோரையும் அம்பாளுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி.